மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாடு அரசியலில் கூட்டணி பேரங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. திமுக சார்பாக தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொகுதி உடன்படிக்கைகள் முடிவடைந்து அந்த கூட்டணி நிலைப்படுத்தப்பட்டுச்சு.
ஆமா
ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு, எக்ஸ்ட்ரா லக்கேஜ் போன தடவை எப்படி நம்ம பாரி வந்திருந்தோம் அந்த மாதிரி ஒரு டிக்கெட் வந்து புதுசாக வந்திருக்கு.
ஆமா,
மற்ற ஒன்று போய் இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வந்திருக்குது, அவ்வளோதான்.
அது கூட மாநிலங்களவை துரத்தி விட்டாங்க.
ஆமாம், அதான்.
பாரிவேந்தர் கூட இங்க பெரம்பலூர்ட்டே இங்க போட்டியிட வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இவர் வந்து மாநிலங்களவைக்கு துரத்தி விட்டாங்க.
துரத்தி விட்டாங்க. அதனால அது வந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லை.
ஆமா
பட் நமக்கு என்னன்னாக்கா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதிமுகவோட கூட்டணி தான் பலப்படும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாக்கா இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி வந்துட்டு இல்லாம பாமகவும் தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் அடிச்சுட்டு இப்போ பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை போறாங்க. இன்னொரு பக்கம் சரத்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட கட்சியை கொண்டு போய் பாஜகவிலே கரைக்கிறாரு. நமக்கு என்னன்னாக்கா அப்படி ஒரு கட்சி இருக்கிறது மக்களுக்கு நினைச்சே தெரியாது.
ஆமா
சரத்குமாரே அவர் கட்சி பேர் என்னன்னு மறந்துருப்பாரு. அப்பப்ப அவரு விசிட்டிங் கார்டு எடுத்து தான் பார்த்து ஞாபகப்படுத்திக்கிறாரு.
ஆமா.
அப்படிப்பட்ட சூழல் பார்த்தீங்கன்னா திடீர்னு நைட்டு சிந்தித்தேன், மனைவியுடன் பேசினேன்,
சரத்குமாருடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அவர் வந்து கலைஞருக்கு ஆதரவாக அறிக்கை விட்டவர். அதுக்கப்புறம் கலைஞர் அவருடைய கட்சியில திமுகவில் இணைந்து, ஆமா, அது மட்டும் இல்லாம அவர் திமுகவிலே இருந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும் ஆயிருக்கிறார்.
அதுவும் நாட்டாமை படத்துடைய பிரச்சனையினால.
அதுக்கப்புறம் தோல்வி அடைந்து அதுல இருந்து அதிமுகவுக்கு போனாரு. அதிமுகவுல போயிட்டு தென்காசி, நாங்குநேரி இரண்டு தொகுதிகள் வாங்கினாங்க. அப்புறம் அது வந்து இது இவங்களுடைய சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நாங்குநேரி தென்காசி தொகுதியில இரண்டு எம்எல்ஏக்களும் ஜெயிச்சாங்க.
ம்
அங்க இருக்கக்கூடிய நாடார் சமூகங்கள் அவருக்கு வந்து பேக்கப் பண்ணி அவங்களை ஜெயிக்க வச்சாங்க. அதன் பிறகு என்ன பார்த்தாங்கன்னாக்க கட்சியை நடத்தினாரு. அதுக்கப்புறம் மக்கள் நீதி மையத்தோட அவர்களோட கூட்டணி அமைச்சு ஒரு நாற்பது தொகுதி வாங்கினாங்க. அந்த நாற்பது தொகுதியில முப்பத்தி மூணு தொகுதியில தான் வேட்பாளர் இருக்கிறாங்க. ஏழு தொகுதிகளுக்கு வேட்பாளர் ரெண்டு ஏழு தொகுதி திரும்ப கொண்டு போய் மக்கள் நீதி மைய கமெண்டே கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா நேரடியாக கொண்டு போய் bjp யில தன்னுடைய இணைச்சிட்டாரு. இவர் இவருடைய இந்த வந்து நாடார் சமூக மக்களுடைய தொழிலதிபர்கள் உருவாக்கிய கட்சி தான் சமத்துவ மக்கள் கட்சி. இதனுடைய பின்னணியை கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா இவர்கள் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, நாடார் சமூகம் உங்களுக்கு தெரியும், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மளிகை கடைகளை ஓரளவுக்கு முன்பு வந்து செட்டியார் சமூகம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா வணிகங்களை வந்து கட்டுப்படுத்திட்டு இருந்தது. அதன் பிறகு இன்றைக்கு நாடார் சமூகம், அவர் நாடார் சமூகம் வந்து நம்ம குறைத்து மதிப்பிடல, அவர் நம்மளெல்லாம் வந்து தொட்டாதான் தீட்டுன்னு சொன்னா பார்ப்பான், ஆனா அவர்களை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்ற நிலைமையில வச்சிருந்தாங்க.
பார்த்தாலே தீட்டுன்னு சொன்னாங்க.
அப்படி ஒரு நிலைமையிலிருந்து தன்னுடைய உழைப்பின் மூலமாக தன்னுடைய வியர்வையை சிந்தி ரத்தத்தை சிந்தி இன்னைக்கு காலையில கோயம்பேட்டுக்கு பாருங்க, ஒரு அண்ணாச்சி என்ன பண்ணுவாருனாக்க ஒரு டிவிஎஸ் பிப்டி எடுத்துவாரு, ஒரு எக்ஸல் எடுத்துவாரு, பின்னாடி ஒரு நாலு மூட்டை, முன்னாடி ஒரு மூணு மூணு மூட்டை. அவருடைய உழைப்பை நம்ம குறைத்து மதிப்பிடவே இல்லை. அப்படியெல்லாம் உழைத்து இன்றைக்கு வணிகத்தை பெருமளவுல அவர்கள் கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க.
சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. பெரும் பணக்காரர்கள் இருக்காங்க, தொழிலதிபர்கள் இருக்காங்க, பத்திரிகையை நடத்தும் நிருபர்கள் இருக்காங்க, பத்திரிகை அதிபர்களா இருக்கிறாங்க.
சரத்குமாரும் பத்திரிகையாளர் அதையும் மறந்துடக்கூடாது.
அதான் அவர் பத்திரிகை தான், பத்திரிகை அதிபர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் என்ன பண்றாங்கனாக்க, நம்ம சமூகத்திற்கான ஒரு குரல் எழுப்ப ஒரு கட்சி வேணும், நம்ம சமூக மக்களுடைய ஒரு உரிமைகளை கேட்பதற்கு ஒரு கட்சி வேணும்னு சொல்லிட்டு தான் சரத்குமாரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன் சரத்குமாரை தேர்ந்தெடுக்கிறாங்கனாக்க, ஏற்கனவே அவர் வந்து திரைப்பிரபலம். இப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும்னாக்க முகம் பிரபலமா இருக்கணும், தமிழக மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு பழக்கப்பட்ட ஒரு முகமா இருக்கணும். அப்படி இருக்கும்போது சரத்குமார் அவர் சமூகத்தை சார்ந்தவராகவும் இருக்கிறாரு, சினிமாவில் நடித்த தமிழக மக்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான முகமாகவும் இருக்கிறாரு. இப்போ ஏற்கனவே வந்து திமுகவுல வந்து அவர் வந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு.
இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா கொஞ்சம் அறிவுபூர்வமாக பேசக்கூடிய சிந்திக்கக்கூடிய நபரா அப்ப இருந்தார்.
அப்ப இருந்தாரு.
ஆமா, நான் அப்பதான்
இப்பதான் நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்றதுக்கான ரகசியம் வச்சிருக்கிறதா சொல்லி சங்கி கூட சேர்ந்ததுல இருந்து அந்த புராண இதிகாசங்கள்லாம் படிச்சு நூத்தி ஐம்பது வருஷம்.
இல்ல அதெல்லாம் அந்த சிந்தனை வர ஆரம்பிக்கும் போதே மைல்டா டவுட் ஆச்சு, இவர் போற ரூட் சரியில்லையேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆயிட்டாரு.
ஆமா ஆமா,
ஆனா ஒரு காலத்துல ரொம்ப இன்டெலெக்சுவலா அவர் வைத்த வாதங்கள் வந்துட்டு ரொம்ப அனைத்துமான.
அது திராவிட கட்சிகளின் பக்கம் இருந்தப்ப, அது பகுத்தறிவு பேசினப்ப.
ஆமா ஆமா,
இவர் இப்ப சங்கி கூட மாறிட்டாரு. அதனால நூத்தி ஐம்பது வருஷம் இன்னும் ஆயிரம் வருஷம் வாழ்வதற்கான ரகசியம் சரத்குமார் கிட்ட புதைந்து கிடைக்குது. அப்ப அந்த நாடார் சமூக அதிபர்கள் என்ன பண்றாங்கனாக்க, ஒரு கட்சி இந்த சமத்துவ மக்கள் கட்சின்னு ஆரம்பிச்சு அதற்கு தலைவராக அதுக்கு பணபலமும் பத்திரிகை பலமும் அனைத்துமே கொடுத்து அந்த கட்சியை வந்து சரத்குமார் தலைமையில இயங்க வைக்கிறாங்க. இப்ப தினத்தந்தி பேப்பர் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஒரு என்கிட்ட ஒரு நியூஸ் கட்டிங்க நான் வச்சிருக்கிறேன். இப்ப திருமாவளவன் அவர்களோ கம்யூனிஸ்ட் தோழர்களோ இவர்கள்லாம் போராட்டம் நடத்தினாங்கன்னு வச்சுங்க, பத்திரிகையில ஒரு மூலையா ஒரு ஓரத்துல போடுவானுங்க. ஏன்னா இவர்கள்லாம் தான் தமிழகம் முழுவதும் கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்க. ஒரு போராட்டம்னாக்கா ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு வருவாங்க. அவர்களுடைய செய்திகள்லாம் ஒரு பத்திரிகையில ஒரு மூலையா போடுவாங்க. இதே சரத்குமாருடைய ஒரு சின்ன பேட்டி கொடுத்தான்னு வச்சுங்க, அதை அரை பக்கத்துக்கு போட்டு வச்சிருக்காங்க. நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கட்சி இருக்கிறதே எவனுக்கும் தெரியாது, அந்த பேரே எவனுக்கும் தெரியாது, அதை வந்து அரை பக்கத்துக்கு போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இப்படியெல்லாம் அவர் சமூகத்தை சார்ந்தவர் அவர்களுக்கு உதவி பண்ணி இவன் நமக்காக குரல் கொடுப்பான்னு அந்த கட்சியை உருவாக்கினாக்க மொத்தத்தையும் கொண்டு போய் வித்துட்டு வந்துட்டாரு தோழர். அந்த பாஜகவுல சில தினங்களுக்கு நீங்க கூட சொல்லியிருந்தீங்களே, எங்க தாமரை சின்னத்துல நீங்க கூட நிக்கணும்னு பேட்டி கொடுத்தாங்கன்னு. சரத்குமார் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ யாரா சொல்றது தாமரை சின்னத்தால நிக்கணும், நானே நிக்கிறேன்டா, என் கட்சியே தாமரை சின்னத்தால மொத்தமா கொடுத்துட்டு போய் வித்துட்டு போயிட்டாரு.
ஒரு மனுஷனுக்கு சில ஆசைகள் வந்துட்டு இருக்கும்.
ஆமா
என்னன்னாக்கா ஒண்ணு தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்க பாப்பா, அதுவும் அவரால் முடியல. சரி, தன்னோட மனைவி ஆசையை நிறைவேற்றணும்னு பார்த்தாரு, முடியல. கடைசியில மாமியார் ஆசையை நிறைவேற்றலாம்னு சொல்லி பார்த்தாக்கா அவர்கள் காலத்துக்குள்ள நடக்குமான்றது, தன்னோட காலத்துக்குள்ளேயே அது நடக்குமான்ற ஒரு ஐயப்பாடு வந்து என்ன பண்ணிட்டாரு, வேற வழியே இல்லாம போயிட்டு க பாஜகல போய் சேர்ந்துட்டாரு. ஏன்னா பாஜக வந்து பாத்தீங்கன்னா தான் இப்போதைக்கு முதல்வர் போட்டியில வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் விலகிட்டார்,
ஆமா, அவர் வந்து பிரதமர் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணிட்டாரு.
ஃபீல் பண்ணிட்டாரு.
அதான் பிரதமர் ரேஞ்சுக்கு அவரு நினைச்சுக்கிட்டாரு.
ஆமா, அதாவது தன்னை ஒரு குட்டி நரேந்திரா, அதாவது குட்டி பகவதி மாதிரி குட்டி நரேந்திராவா நினைச்சாரு.
ஆமா, குட்டி நரேந்திராவை நினைச்சுக்கிட்டதால அவர் நினைச்சுக்கிட்டாரு.
நினைச்சுக்கிட்டே அவர் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சூழல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்துட்டு இங்க போனாக்கா தன்னை முதல்வர் ஆக்கிடுவாங்களோன்னு ஒரு எண்ணம்.
தோழர் ரெண்டு பேருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ வந்து ஆஹ் சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, இவர் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்பனா சாமாகாவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு என்னன்னாக்க, இந்த பாஜகவுடைய எதிர்பார்ப்பு என்னன்னாக்க, நாம வந்து ஏற்கனவே வந்து எல் முருகனுக்கு தலைவர் பதவி அளித்ததன் மூலமாக தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்திற்கு ஒரு ஒரு அந்தஸ்து கொடுத்தோம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கொங்கு மண்டல பகுதியில ஒரு வெள்ளாள கவுண்டர் சமூகத்து மத்தியிலிருந்து அண்ணாமலையை கொண்டு வந்து நம்ம நிறுத்துறதால அந்த பகுதி மக்களுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுத்தாக அவர் நினைக்கிறாங்க.
அதுலயே ஒரு நுட்பம் வச்சிருந்தாங்க. அதுல என்ன நுட்பம்னாக்கா, எடப்பாடி பழனிசாமி அதே சமூகத்துல ஒரு அதிமுகல வந்துட்டு பிரதிநிதிப்படுத்தப்பட்ட உடனே, ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா தேவர் அதிமுக தேவர் கம்யூனிட்டியோடைய பெல்ட் தான் அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உடைக்க உடைச்சிட்டு இப்ப இவங்க வந்தோடனே என்ன ஆச்சுன்னா, இதை சரி கட்டுறதுக்காக ஆப்போசிட்டுக்கு அண்ணாமலை நிறுத்தினாங்க.
ஆமா, அவருக்கு ஒரு எதிராமும் இது. ஆமா, அது ஒண்ணு. அந்த சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டல பகுதிகள் வந்து ஆன்மீகம் வந்து நிறைந்த பகுதிகள். அங்க வந்து ஆன்மீகம் அதிகம் பேசினால் கூட பகுத்தறிவு சிந்தனையோட இருக்கக்கூடிய பகுதிகள் அந்த பகுதிகள். அதை எப்படியாவது ஆட்டையை போடணும். குறிப்பா கோயம்புத்தூர் பகுதியில ஆட்டையை போடணும். ஜக்கி வாசுதேவெல்லாம் அந்த பெல்ட்ல இருக்கிற அவரெல்லாம் ஆட்டையை போடணுன்ற நோக்கில தான் அந்த இது கூட இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு செக் வச்ச மாதிரி இருக்கும். அந்த பகுதியில் பெரும்பான்மை மக்களுக்கும் ஒரு அந்தஸ்து கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த நோக்கில அண்ணாமலை அவர்களை நியமிச்சாங்க. இப்போ அடுத்து வந்து நாடார் சமூகம் வந்து தமிழகத்திலேயே bjp யை அதிக அளவு தாங்கி பிடிப்பது வந்து நாடார் சமூகம் தான். அது வந்து மறுக்க முடியாது. தமிழிசையா இருக்கட்டும், பொன்னார் அவர்களா இருக்கட்டும்.
இல்ல தமிழிசை அவர்களை கொண்டு வந்தப்ப பார்த்த காரணமே அதுதான்.
ஆமா
அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, தமிழிசை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா, பாஜகல வந்துட்டு இதை நான் ஓப்பனாக சொல்றேன், பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருந்த வரைக்குமே நாடார்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகமா இருந்தது.
ஆமா
எல்முருகன் வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகமாச்சு. இப்ப அண்ணாமலை வந்தோடனே கொங்கு மக்களுடைய பிரதிநிதித்துவம், அதாவது வந்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு ஜாதி ரீதியா மிக பழக்கம் பண்றதுக்கு ஒவ்வொரு ஜாதியை சேர்ந்தவங்களும் பண்ணாங்க.
ஆமா.
இன்னைக்கு பாஜக மேல
இப்ப ஜான் பாண்டியன் எடுத்துங்க, கிருஷ்ணசாமி எடுத்துங்களா, அவங்களாம் ஜாதி ரீதியாக தான் ஒருங்கிணைச்சு வச்சிருந்தாரு. ம்
அதுதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நாடார் சமூகத்துக்குள்ள வந்துட்டு bjp மேல ஒரு சின்ன அதிருப்தி உருவாகி ஆரம்பிச்சிருக்குது.
ம்
இதை சரி கட்டுறதுக்கு என்னடா பண்ணணும்னு பார்த்தாங்க. இவர் வேற முதல்வர் கனவுல மாமியாருடைய ஆசை நிறைவேற்றணும்னு மனம் வந்துட்டு இருக்கிறாரு.
ஆமா. ம்
அண்ணாமலையும் பிரதமர் கனவுக்கு போனதுனால என்னன்னாக்கா இவரை தூக்கி போட்ட பிரச்சனையா இருக்குமான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க.
பதவி காலமும் முடிய வருது தோழர்.
ஆமா,
இப்போ அண்ணாமலையுடைய பதவி காலமும் முடிய வருது. அப்ப அடுத்த தலைவரா யாரை நியமிக்கலாம்னு பார்த்தாங்க, ஏற்கனவே பொன்னாரையும் நியமிச்சுட்டாங்க, தமிழிசையும் நியமிச்சுட்டாங்க, எல்முருகனையும் நியமிச்சுட்டாங்க.
அடுத்த தாள் ஆமா
பார்ப்பனர்கள் நேரடியாக தலைவரா போட்டா பருப்பு வேகாது, விரட்டி விரட்டி அடிப்பாங்க சொந்த கட்சிக்காரங்களே.
ஆமா
அதனால என்ன பண்றாங்கனாக்க, அப்போ நாடார் சமூகம் தங்கள் மீது தங்களுக்கு வந்து அதிக நாட்களாக அவர்கள்லாம் சப்போர்ட் கொடுத்தாங்க. அப்ப அந்த சமூகத்துல ஒருத்தர் இழுக்கணும். அப்ப அவரை தலைவரா சேர்க்கணும்னாக்க அந்த கட்சியோட தலைவரா அங்க இருக்கும்போது அவரை தூக்கிட்டு வந்து இந்த கட்சியினோட தலைவரா போட முடியாது. அதனாலதான் சரத்குமார் கட்சியை நைஸா ஈர்த்துக்கிட்டாங்க.
ஃபுல்லா இழுத்துட்டாங்க.
இவருக்கும் சரத்குமாருக்கு என்ன எதிர்பார்ப்பு தெரியுமா?
இல்ல அது என்ன வேடிக்கைனாக்கா, ஒரு பதினோரு பேர் இருக்கிற கட்சிக்கு இந்த வரவேற்பு வந்திருக்குன்னா அதுலயும் ஒருத்தர் சுயமரியாதை எடுத்துட்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சான்.
இல்ல தோழர், அந்த சமூக மக்கள்ல இப்ப சரத்குமார் மேல அதிருப்தி அதிகமாயிடுச்சு. அதற்கு என்ன காரணம்னா, எங்களுடைய உரிமைகளை பேசுறதுக்கு ஒரு கட்சி வேணும் தானே உங்களை நாங்க உருவாக்கி வச்சோம். நீயே கொண்டு போய் அங்க போய் வித்துட்டு போயிட்டனாக்க அப்புறம் எதுக்குடா நாங்க இத்தனை வருஷம் உங்களுக்கு கொடி காட்டணும்? இப்ப பெரிய மாநாடெல்லாம் வச்சு பெரிய மாலையெல்லாம் கொண்டு வந்து கழுத்துல போட்டாங்களே, இப்ப ஞாபகம் இருக்குங்களா தோழர்?
அது அதுலதானே அந்த கனவை சொன்னாங்க.
அதெல்லாம் எத்தனை பேர் தன்னுடைய சொந்த காசை போட்டு பண்ணா அவனுக்கெல்லாம் அப்புறம் வயித்தெரிச்சலா இருக்காதா? இத்தனை வருஷம் நாங்க கொடி கட்டி உங்களை இந்த கட்சியை நாங்க அழகு பார்த்தாக்க கடைசியில கட்சியை கொண்டு போய் வித்துட்டு போயிட்டியாடா. இந்த இந்த காலகட்டத்துல யாராவது கட்சியை இணைச்சு சமீப காலங்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா தோழர்?
கேள்விப்பட்டதில்லை இது வரைக்கும்.
இது புதுசா இருக்கு.
இது
இது பழைய இதுல வந்து நடந்திருக்கும். வைகோ வந்து திமுகவை பிரிச்சுட்டு போனாரு, திரும்ப கொண்டு வந்து இணைச்சிட்டாரா?
இல்ல,
இணைக்கல. அது இப்ப அதிமுக திமுகவுல இருந்து பிரிஞ்சது.
டி ராஜேந்தர் கூட பண்ணல.
டி ராஜேந்திர லட்சிய திமுகவே பண்ணலையே.
அதுக்கு முன்னாடி அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு திரும்ப வந்து திமுக இணைந்தெடுத்து கட்சி இணைக்க கிடையாது.
ஆமா
அதுக்கப்புறம் லட்சிய திமுக வந்து டி ராஜேந்தர் கூட, டி ராஜேந்தர் பார்த்தீங்கன்னா சரத்குமாரோட ரொம்ப கம்மி தான்.
ஆமா
அப்படி இருக்கும்போது அவரே வந்துட்டு கொஞ்சம் சுயமரியாதையோட இருந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவரு ஏன்டா இப்படி எல்லாம், அதாவது ஒரு வயசுக்கு மேல அறிவு மழுங்கும் பாத்தீங்களா, மழுங்கி போச்சு.
உம் ஆமா
அதனாலதான் இந்த நூத்தம்பது எப்ப இந்த நூத்தம்பது வருஷம் வாழுவன்னு இவர் வந்துட்டு இது பண்ணாரோ, இந்த அட்டென்ஷன் சீக்கிங்கா பேசுறது இதெல்லாம் அந்த மாதிரி பேசும்போது அவன் பைத்தியமாகறான், அவனுக்குள்ள சனாதனம் முளைக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா
இது இந்த மாதிரி சூழல்ல பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் பண்ணுகின்ற இந்த காமெடியில வந்துட்டு மாமியார் கனவை நிறைவேற்றி கொடுப்பாரா சரத்குமார் அப்படின்றது
தோழர், இதை ரொம்ப எளிமையா நம்ம முடிக்கணும்னு வச்சுங்களேன். சரத்குமாருக்கு ஒரு தேவை இருக்கு, அண்ணாமலைக்கு ஒரு தேவை இருக்கிறது, இவர்களுக்குள்ள ஒரு சாதிய அரசியல் இருக்கு. பாஜகவை எப்படியாவது தமிழ்நாட்டுல காலூன்றி விட வேண்டும், அதற்கு எந்த எல்லைக்கும் இவர்கள் போனா போவார்கள் அப்படின்றதான் இந்த சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவுல இணைத்ததற்கான ஒரே காரணமே தவிர இவர்கள் மக்கள் நலனுக்காக இல்ல தோழர்.
இல்ல. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சரத்குமாரை இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிப்பு செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு சினிமா நடி, ஆமா சோழி முடிஞ்சது ஒரு பக்கம்.
இல்ல இல்ல முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சுச்சு.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் இனிமேல் அவரை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அவர் பேசுறது, அண்ணாமலை பேசுறது எப்படி காமெடியோ, இனிமேல் மிகப்பெரிய காமெடி பிரஸ் மீட்டுகள் சரத்குமாரால் நிகழ்த்தப்படும்.
ஆமா இல்ல
சில சமயம் குஷ்பு மாதிரியான எரிச்சல் பேச்சுக்களை நம்ம கேட்க வேண்டியிருக்கும்.
அது மட்டும் இல்ல தோழர், இன்னைக்கு விஜயதாரணியை பத்தி ஒரு நியூஸ் பாத்தீங்களா?
வராது,
நாலு நாள் பரபரப்பா பேசுறாங்க. இன்னைக்கு விஜயதாரணி எங்க போயிட்டாங்க?
அவ்வளவுதான்.
நாமளே பேசலையே, முடிஞ்சிருச்சு தோழர்.
அதான்
இங்க இருந்தா கௌரவமா எம்எல்ஏ இருந்திருப்பாங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்திருந்தாக்கா அவரே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா, தமிழக காங்கிரஸ் தலைவரா மாறி இருப்பாங்க. அவசரப்படுவோம், அரசியல் அவசரப்படவே கூடாது. அந்த அவசரத்தை இன்னைக்கு சரத்குமார் பட்டுட்டாரு. விஜயதாரணி அழிஞ்சு போயிடுச்சு, இன்னைக்கு சரத்குமாரும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இப்ப கன்னியாகுமரி கிடைக்காதாட்டுக்குது
இல்ல கிடைக்காது. அங்க அங்க பொன்னார் எப்படி விடுவாரு?
இல்ல. அதுதான் வந்துட்டு சைலண்டா இருந்த பொன்னார் வந்து பொறுமி தள்ளிட்டாராமா, பொங்கி எழுந்துட்டாராமா அண்ணாமலை கிட்ட.
இத்தனை வருஷம் அவங்க கட்சியை உழைச்சி. ஆமா
தொகுதி போச்சு இருக்கிறது வேறன்னு சொன்ன உடனே இப்ப அண்ணாமலை வந்துட்டு இதை நம்பி சேர்த்துட்டோமே என்ன பண்ணலான்ட்டு பைத்தியம் முடிச்ச மாதிரி வந்துட்டு இப்ப டெல்லிக்கு இதுக்கு சமாதானம்
உம் தோழர், இன்னைக்கு நம்ம ஏன் அந்த கட்சியில சேர்ந்தோம்னு சொல்லிட்டு விஜயதாரணி வந்து குமுறிக்கிட்டு இருக்காங்களாம். நீ நம்ம இருக்கிறதையும் அந்த அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதை இருக்குதுல்ல, அந்த கதையை இன்னைக்கு விஜய் நிலையதாரணியுடைய நிலைமை இருக்கிறது தோழர்.
அங்க இத்தனை வருஷம் காலம் கட்சியை வளர்த்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னு எப்படி புது வேற கட்சியில வந்தவனுக்கு பதவியை எப்படி விட்டு கொடுத்துருவானுங்க? இல்ல அப்படியே விட்டு கொடுத்தா கூட ஓட்டு போட்டுருவானுங்களா? அப்படி அந்த ஒரு இதுல சிந்திக்கணும்ல நாம. அப்ப அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தான் விஜயதரணிக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். வாய்ப்பு இருந்தாலும் வெற்றி பெறணும் இல்ல.
சார், எப்படியோ இவர்களின் சோழி முடியுது.
ஆமா,
பாஜகவில் கரையேந்த அனைவருமே சோழி முடிந்து அரசியல் அகதிகள், அரசியல் அனாதைகளை போயிட்டாங்க.
அனாதைகள்.
அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர்களும் அப்படிதான் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு காலம் என்ன முடிவு பண்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆஹ் கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான்னு சொல்றது மூலமா அவரை அசிங்கப்படுத்து இந்த அம்மா கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக